ஆன்மீக பாதையில் இன்று ஆனி திருமஞ்சனம், நடராஜருக்கு அபிஷேகம் செய்வது ஏன், இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஆனி திருமஞ்சனம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் என்னைக்கு வருது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். சிவனடியார்களுக்கு மிகவும் முக்கியமான மாதங்களில் ஒன்று இந்த ஆனி மாதம். இந்த மாதத்தில் சிவனுடைய நடராஜ ரூபத்துக்கு நடத்தப்படுகின்ற அபிஷேகம் மிகவும் முக்கியமானது. இருபத்தி ஏழு நட்சத்திரங்களில் உத்திரம் நட்சத்திரம் சூரியனுக்கு உரியது. சூரிய பகவான் மிதுன ராசியில் சஞ்சரிக்கும் மாதமான ஆனி மாதம் உத்தராயண காலத்தில் கடைசி மாதம். ஆனி திருமஞ்சன விழா பதஞ்சலி முனிவரால் தோற்றுவிக்கப்பட்டது. சிதம்பரத்தில் பத்து நாட்கள் நடைபெறுகின்ற விழாவில் ஒன்பதாவது நாள் திருவிழாவின் போது திருத்தேரில் பஞ்சமூர்த்திகளோட மூலவர் நடராஜரே தேரில் எழுந்தருளி நாலு மாட வீதிகள்லையும் உலா வருகின்ற அதிசயம்தான் இங்கு நடைபெறும். சிதம்பரத்தில் நடக்கிற ஆணி திருமஞ்சனத்தை காண சித்தர்களோ முனிவர்களோ வருவதாக ஐதீகம். ஆதியோ அந்தமும் இல்லாமல் உலக உயிர்கள் அனைத்திற்கும் தலைவனாக விளங்கக்கூடிய சிவபெருமான், சிவபெருமானின் அறுபத்தி நாலு மூர்த்தி வடிவங்களில் நடராஜர் முக்கியமானவர். அபிஷேகம் பிரியரான சிவபெருமானுடைய மற்ற வடிவங்களுக்கு தினந்தோறும் அபிஷேகம் நடத்தப்படும். சிவபெருமானுடைய லிங்க திருமணி காய்ந்த நிலையில் இருக்கக்கூடாது, அப்படி வைக்கிறது மிகப்பெரிய பாவம் அப்படின்னு சாஸ்திரங்கள் சொல்லுது. ஆனால் ஆடல் அரசரான நடராஜருக்கு சித்திரை திருவோணம், ஆனி உத்திரம், ஆவணி வளர்பிறை சதுர்த்தி, புரட்டாசி வளர்பிறை சதுர்த்தி, மார்கழி திருவாதிரை, மாசி வளர்பிறை சதுர்த்தி அப்படின்னு ஆண்டுக்கு ஆறு முறை மட்டும்தான் அபிஷேகம் செய்யப்படுது. இந்த ஆறு நாட்களில் மார்கழி திருவாதிரையும் ஆனி உத்திரமும் சிறப்பு வாய்ந்தது. மார்கழி திருவாதிரையில் நடக்கிற மகா அபிஷேகத்தை ஆருத்திர தரிசனம் அப்படின்னும், ஆனி உத்திரத்தன்னைக்கு நடைபெறுகின்ற அபிஷேகத்தை ஆனி திருமஞ்சனம் அப்படின்னும் சொல்லப்படுது. இந்த இரண்டு நாட்கள் மட்டும்தான் சிதம்பர நடராஜருக்கு அதிகாலை நேரத்தில் அபிஷேகம் செய்யப்படுது. மற்ற நாட்களில் மாலை நேரத்தில் தான் அபிஷேகம் நடக்கும். சிவபெருமானுடைய பஞ்ச சபைகளில் பொற்சபை அப்படின்னும் கனகசபை அப்படின்னும் போற்றப்படுது. பஞ்சபூத ஸ்தலங்களில் ஆகாய ஸ்தலமாகவும் போற்றப்படுதுமான சிதம்பரம் தில்லை சிதம்பர நடராஜர் ஆலயத்தில் இவை பெரும் விழாவாக நடத்தப்படுது. ஆனி திருமஞ்சனம் பத்து நாள் விழாவாக நடத்தப்படுறது வழக்கம். நடராஜ பெருமானுடைய ஆடும் ஆனந்த தாண்டவம் படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல் அப்படின்னு ஐந்து தொழில்களையும் உள்ளடக்கிறது. மிகப்பெரிய பிரபஞ்ச தத்துவத்தை தனக்குள்ள அடங்கியிருக்கிற ரூபந்தான் நடராஜருடைய ரூபம். நடராஜ பெருமானுடைய வலது கையில் உள்ள உடுக்கை படைத்தலையும், உயர்த்திய வலதுகரம் காத்தலையும், இடதுகரம் அழித்தலையும், ஊன்றிய பாதம் மறைத்தலையும், மற்றொரு தூக்கிய நிலையில் உள்ள கால் அருளலையும் குறிப்பதாக சொல்லப்படுது. திருமஞ்சனம் அப்படின்னா மகா அபிஷேகம் அப்படின்னு அர்த்தம். திருமஞ்சனம் என்பது தெய்வத்தை நீராட்டி குளிர்விக்கிற ஒரு நிகழ்வு. தேவர்களுடைய சந்தியாக தேவர்களுடைய சந்தியா காலமாக விளங்குற ஆனி மாதம் இறை வழிபற்றக்கூடிய உகந்த ஒரு மாதம். இந்த மாதத்தில் நடராஜ பெருமானுக்கு சிறப்பு அபிஷேகம் மற்றும் ஆராதனை உத்திர நட்சத்திர நாளில் நடைபெறும். இதுதான் ஆனி திருமஞ்சனம் அப்படின்னு சொல்லப்படுது. சிதம்பரத்தில் நடராஜ பெருமானுக்கு நடத்தப்படுகின்ற ஆனி திருமஞ்சன விழா மிகவும் சிறப்பு வாய்ந்தது. நடராசருக்கு ஆனி மாதத்தில் அபிஷேகம் ஏன் செய்கிறாங்க அப்படின்னு பார்த்துடலாம். அக்னி நட்சத்திரம் வைகாசியில் முடிஞ்சாலும் ஆனியில் கோடை வெப்பம் மிகுந்து தான் இருக்கும். இந்த வெப்ப அலையில் தாக்கத்திலிருந்து நடராஜ பெருமானை குளிர்விக்கணும் அப்படின்றதுக்காக ஆனி திருமஞ்சன விழா நடக்குது. பால், தயிர், பன்னீர், பஞ்சாமிர்தம், நெய், சந்தனம், இளநீர் அப்படின்னு பதினாறு வகை குளிர்ந்த பொருட்களை கொண்டு அபிஷேகம் செய்யப்படுது. நடராஜரை சுற்றி இருக்கிற சக்கரம் போன்ற பகுதி நெருப்பு வளையங்களாகவும் பைரவ வடிவங்களாகவும் சொல்லப்படுது. அக்னி சொரூபமான நடராஜருடைய மனசை குளிர்விக்கிறதுக்காகவும் உலக நன்மைக்காக பூமி குளிர குளிரணும் அப்படின்னும் மழை பெய்து உயிர்கள் செழிக்கணும் அப்படின்றதுக்காக ஆனி மாதத்தில் மகா அபிஷேகம் நடத்தப்படுது. நடராஜ பெருமானுக்கு செய்யப்படுகின்ற ஆனி திருமஞ்சன தரிசனத்தை பார்த்தா பெண்கள் தீர்க்க சுமங்கலியாகவும் கன்னியருக்கு நல்ல இடத்தில் திருமணம் அமைவதாகவும் நம்பப்படுது. செல்வ வளம் பெருகும், ஆயுள் கூடும், கணவன் மனைவிகளுக்கு இடையில் இருக்கிற ஒற்றுமை அதிகரிக்கும், ஆண்களுக்கு மனசில் தைரியமும் உடல் பலமும் கூடும் அப்படிங்கிறது நம்பிக்கை. நானும் நாமும் ஆனி திருமஞ்சனத்தை பார்ப்போம், இறைவனுடைய அருளை பெறுவோம்.